தைரியமா இருப்பா.
நானும் மனுஷன்தாம்மா, கடவுள் இல்ல. எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்ப நான் யார் கூட உறவு கொண்டாடுறது? ஒரு பக்கம் ரத்த சம்பந்தம், இன்னொன்னு மனசுல இருக்கிற பந்தம். மாட்டிக்கிட்டேன்.
கண்ணன் நமக்கு தான்ப்பா சொந்தம். இந்த உறவை அந்த பிரம்மனாலே மாத்த முடியாது.
அப்ப அந்த குழந்தை?
விக்ரம், அவளும் நம்ம வீட்டு குழந்தைதான். உன்னோட ரத்தம். நீ அவளோட அப்பன்டா, அவ உன் பொண்ணு. இன்னி வரைக்கும் கண்ணனுக்கும் அன்பு மேல எந்த அளவுக்கு உரிமை இருந்ததோ அதே உரிமை இந்த அப்பாவி குழந்தைக்கும் இருக்குடா.
ஆமாண்ணா, எனக்கு தெரியும், நான் இந்த குழந்தையோட அப்பா தான். ஆனா நான் என்ன பண்றது, மாட்டிக்கிட்டேனே. நான் நான் கண்ணனை நேசிச்சிட்டேன். இவன் எப்படி விட முடியும்? இப்ப கூட இவன் என்னோட என்னோட மகன்னு தான் எனக்கு தோணுதுண்ணா. என்னடா என்னால எதுவும் செய்ய முடியலையேன்னு தோணுது. மீனா பண்ண இந்த காரியத்தினால எல்லாமே முடிஞ்சு போச்சு.
விக்ரம், டேய், ஏன்டா அந்த மாதிரிலாம் பேசுற? எனக்கு நல்லா தெரியும் மீனாட்சி பண்ணது தப்புதான். ஆனா இங்க பாரு, அதுக்கு அவ தாய் பாசத்தை குறை சொல்றது நல்லது இல்லடா. இன்னைக்கு மட்டும் அவ தாய் பாசம் வெளியே தெரியாம இருந்திருந்தா இந்த உண்மை நமக்கு என்னைக்குமே தெரிஞ்சிருக்காது.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இன்னைக்கு மீனாட்சி என்னெல்லாம் சொன்னாலும் என்னெல்லாம் செஞ்சாலும் அது அவளோட தாய் பாசத்துக்காக செஞ்சிருப்பா.
ஆமா விக்ரம், இது வரைக்கும் மீனாட்சி கண்ணனை நேசிக்காம இருந்ததே இல்லை. கண்ணன் மீனாட்சியோட குழந்தை இல்லைன்னு தெரிஞ்சிருந்தோம் அவங்க பாரபட்சமே பார்க்காம தான் இருந்தாங்க. அவங்களோட ரெண்டு குழந்தைங்களுக்கும் சமமான அன்பு தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல தாயால மட்டும்தான் செய்ய முடியும். விக்ரம், ஒரு விஷயம் என்னால சொல்ல முடியும். உண்மையை எல்லாத்தையும் மறைச்சு மீனாட்சி நம்ம எல்லாரையும் கஷ்டப்படுத்திருக்காங்க. ஆனா அதுல இன்னொரு உண்மையும் இருக்கு. அவங்க அந்த பால விவாகத்தை நிறுத்தி அவ குழந்தைய மட்டும் காப்பாத்தல. மீனாட்சி பண்ண தியாகத்துல இன்னொரு விஷயத்தையும் அவ நிரூபிச்சிருக்கா. ஒரு அம்மாவோட ரொம்ப பெரிய சுயநலம் அவங்க குழந்தை சந்தோஷத்தை பத்தி எதுவுமே இல்லைன்னு நிரூபிச்சிட்டா.